டித்வா புயலால் உயிரிழந்தவர்களையும் சொத்துக்களை இழந்தவர்கள், இடம்பெயர்ந்துள்ளவர்கள், வீடுகளை இழந்துள்ளவர்கள், முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள், அங்கு சிக்குண்டவர்கள் மற்றும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
புயல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் எதிர்க்கட்சி முன்னிற்கின்றது எனவும் அனர்த்தத்தால் ஏற்படும் அசௌகரியம், அழுத்தம், துக்கம் மற்றும் இடர்பாடுகள், வலிகளை குறைக்க எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியால் பெற்றுத்தர முடியுமான அனைத்தையும் செய்யும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலத்தை பெற்றுத் தருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் முழு எதிர்க்கட்சியும் தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து தர தயாராக உள்ளதாக கூறினார். உள்நாட்டு தனவந்தர்கள், உள்நாட்டு நன்கொடையாளர்கள், சர்வதேச தனவந்தர்கள், சர்வதேச நன்கொடையாளர்கள், உள்நாட்டு அரசு மற்றும் அரசு சாரா அமைப்புகள், சர்வதேச அரசு மற்றும் அரசு சாரா பல்வேறு அமைப்புகள் மற்றும் வெளிநாட்டு நன்கொடை உதவிகள், சர்வதேச பிராந்திய முகவராண்மைகள் ஊடாக எமது நாட்டு மக்களுக்கு அதிகபட்ச உதவி கிடைப்பதை உறுதி செய்யும் விடயத்தில் தனது கடமையையும் பங்கையும் நிறைவேற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற ஒரு நேரத்தில் நமது நாட்டிற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை தளர்த்துமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடு பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதும் நலன்புரி மற்றும் அபிவிருத்தி உதவிகள் மூலம் அவர்களின் நாளாந்த ஜீவனோபாயம், குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையும் நீடித்த வாழ்க்கையை வலுப்படுத்துவதும் இங்கு அவசியமான ஒன்றாக அமைந்து காணப்படுகின்றது. ஆகையால் சர்வதேச நாணய நிதியம் நாட்டின் மீது விதித்துள்ள கடுமையான நிபந்தனைகளை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தளர்த்துமாறு கேட்டுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தால் அழிந்து போன மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் அனர்த்தத்தை சந்தித்துள்ள பிரதேசங்களை மீண்டும் அபிவிருத்தி செய்யவும் தேவையான உதவிகளை வழங்குமாறு உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற சர்வதேச நிதி நிறுவனங்களையும் கோரியுள்ளார். மேலும் மேலும் கடன்களை பெற்று நாட்டை கடன் பொறிக்குள் அடைப்பதற்கு பதிலாக நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான உதவிகளை பெற்று தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நாட்டை கட்டியெழுப்ப சர்வதேச ஆதரவுக்கான மாநாட்டை கூட்டுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.